அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்வீட் ரெசிபியும் ஸ்பைசியான ரெசிபியும் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரே நிமிடத்தில் செய்கிறது மாதிரி நம்ம ரெசிபியை பார்க்க போகிறோம். வீட்டில் சட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா
ஒரே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த ஸ்வீட்டை. மைசூர் பாக்கை வாயில் வச்சா எப்படி சட்டுன்னு கரையுமோ அதே அளவுக்கு
ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்வீட் மட்டும் இல்லைங்க, ஒரே நிமிடத்தில் சட்டுன்னு காரசாரமான குழம்பு கூட செஞ்சிடலாங்க. வாங்க ஃபஸ்ட்டு ஸ்வீட் செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உடச்சக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பை வந்து பால் காய்ச்சின கப்பால் ஆற வச்சு எடுத்துக்கோங்க.
ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா அந்த பாலெல்லாம் அந்த வற்றிட்டு அந்த உடச்சக்கடலை வந்து உப்பி நல்லா வருங்க. அந்த சூட்டுக்கே நல்லா உப்பிட்டு ஊறிடுங்க. அந்த பால் நல்லா ஃபுல்லாக வத்துற வரைக்கும் உடச்சக்கடலை மட்டும் தெரியும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பால்லாம் நல்லா வத்திடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ அந்த சூடெல்லாம் ஆறின உடனே அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்க்கணும். அந்த சூட்டோடு சேர்த்துடாதீங்க. நல்லா வாசத்துக்கு வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். முந்திரி பருப்பு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே சத்தான பொருளாக இருக்குங்க. இந்த ஸ்வீட்டில் வந்து ஹெல்த்தியான பொருள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். ஸோ அதனால் நீங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் இப்போ சேர்த்துக்கோங்க எல்லாமே. கொஞ்சோண்டு நான் காய்ச்சின பால் ஆறின பாலை கொஞ்சோண்டு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கட்டி கட்டியாக தாங்க ஆகும். அதுக்கப்புறமா வந்து ஒரு இது இதுக்கு ஸ்வீட் இன்னும் நம்ம சேர்க்கவே இல்லை. இந்த ஸ்வீட்டு சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தண்ணி பதம் வந்துடும் அதில். இப்போ நீங்கள் நம்ம சே மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டி கட்டியாக தாங்க ஆகும். கட்டி ஆயிடுச்சுன்னு நீங்கள் பயப்படாதீங்க. ஸோ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டின உடனே எந்த கப்பில் நம்ம பால் எடுத்தோமோ எந்த கப்பில் உடச்ச கல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் கட்டி வந்து மெல்ட் ஆகும்போது ஒரு தண்ணி லிக்யூடில் வரும். அதனால் இந்த லிக்யூடுக்கும் அந்த இது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுக்கும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த கட்டி நல்லா கரையணும். அந்த வெள்ளை கட்டி கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி முடிஞ்ச உடனே பாருங்கள், அந்த மெல்ட் ஆன உடனே இந்த வெல்லம் கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்தில் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்க்கணுங்க.
ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தம் நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டுங்க. அல்வா பக்கத்துக்கு வந்துடும். இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்வீட்டை நம்ம கையில் தொடும்போது ஒட்டக்கூடாதுங்க. இப்போ நல்லா கரெக்டான பக்குவத்தில் நம்ம ஆஃப் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. ரவுண்டான பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வந்து நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணுறதுனால அந்த ஸ்வீட் அதில் ஒட்டாமல் இருக்குங்க. நம்ம பின்னாடி பிளேட்டை கவுத்தி எடுக்கும்போது அந்த ஸ்வீட் ரெசிபி ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் நெய் அப்ளை பண்ணுறது. நல்லா ஸ்வீட்டை வந்து இந்த மாதிரி அந்த சூட்டோடு இருக்கும்போதே நீங்கள் வந்து பிளேட்டில் வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கேக் ஷேப்பில் நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறின உடனே அப்புறமா இந்த இந்த பிளேட்டை வந்து எடுத்து கொட்டிட்டு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இப்போயே சாப்பிடும்போது ருசியாக தான் இருக்கும். ஸோ சூடோடு சாப்பிட்றதோட இன்னும் நல்லா ஆறுனதோடு சாப்பிடும்போது இன்னும் ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சாலே கரையிறதே தெரியாது. அந்தளவுக்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம். இது வந்து இந்த மைசூர் பாக்கு டேஸ்ட் அளவுக்கு இருக்குங்க. ஸோ இது உடச்சக்கடலை சேர்த்துருக்கனால கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ சேம் மைசூர் பாக்குடைய ருசியே தான் அங்கே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. அதுக்கு சுற்றி வந்து ரவுண்டாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பிளேட்டை கவுத்திட்டோடனே மெதுவாக எடுங்க. நல்லா கேக் ஷேப்பில் வந்து விழும். அவ்வளோதாங்க. ஒரே நிமிடத்தில் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கத்தியில் வந்து அழகாக கட் பண்ணி எடுத்து கொடுங்க.
நீங்கள் எந்த ஷேப்லனாலும் கட் பண்ணி கொடுங்க, அது உங்கள் இஷ்டம்தான். குழந்தைங்களுக்கு எந்த ஷேப் ரொம்ப பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வித விதமாக கட் பண்ணி கொடுங்க. ரொம்ப சாஃப்டாக மெதுவாக இருக்குங்க. சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணாலே திருப்பி அதே ரெசிபியை திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். குயிக்காக செய்கிறதுனால இந்த ரெசிபி ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த ஸ்வீட் ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். இதுவும் ஒரே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வீட்டில் வந்து அதிகமாக அரிசி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அரிசியை ஊற வைக்கும் போதோ இல்லை ஒலையில் போடும்போதோ நம்ம வாய்க்குள்ளே கொஞ்சம் போடுறது நிறைய பெண்களுக்கு உண்டு. ஸோ அதை மாதிரி அதிகமாக அரிசி சாப்பிட்றவங்களா இருந்தால் இனிமேல் அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியாக சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். அரிசி உங்களுக்கு டைம் பாஸுக்கு எப்போனாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அரிசி அப்படியே சாப்பிட்றதோட வெல்லம் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. அதே நீங்கள் வெறும் அரிசியை சாப்பிட்டீங்கன்னா வந்து உடம்புக்கு ரத்த சோகை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல வந்து ரத்தமே இல்லாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. இனிமேல் அந்த மாதிரி அரிசியை வெறும் அரிசியை சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி வெல்லம் போட்டு இந்த மாதிரி ருசியாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது தான். வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க.
அதில் வந்து ஒரு கிளாஸ் டம்ளருக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதே கிளாஸ் தாங்க எல்லாத்துக்குமே நான் வந்து அளவாக எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. நீங்கள் இதை ஊற வச்சுக்கிட்டு அந்த ரெடி பண்ணுறதுக்குள்ளேயும் அது நல்லா ஊறிடுங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப அரிசியாக சாப்பிட்றவங்களா இருந்தால், ரொம்ப எனக்கு அரிசி மாதிரி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். நல்லா ம சாஃப்டாக மெதுவாக சாப்பிட்றவங்க வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரை கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறோம். சேம் அதே அரிசி எடுத்த கிளாஸ் தாங்க இதுவும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மெல்ட் ஆனவுடனே கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தா நம்ம ருசியாக இருக்குங்க. இந்த சால்ட்டு சேர்க்கறதுனால அந்த இனிப்பு தன்மை கொஞ்சம் கூடவே அதிகமாக டேஸ்ட்டாக காட்டுங்க. இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளை தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வடிகட்டிடலாம். நல்லா ஆறு அந்த சூட்டோடையே வடிகட்டிடுங்க. இல்லை ரொம்ப ஆறுனதோடு நீங்கள் வடிகட்டிருந்தீங்கன்னா அப்படியே பிசு பிசுப்பாக ஒட்டிக்கும். ஸோ அதனால் அந்த சூட்டோடையே நீங்கள் வடிகட்டி எடுத்துறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும். இது வடிகட்டிட்டு தாங்க கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அதை வெள்ளத்தில் டஸ்ட் இருக்கும், இல்லைன்னா கல் மண் ஏதாவது இருக்கும், அதனால் ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ வடிகட்டிட்டு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்ல பேன் சூடானவுடனே ஒரு கிளாஸ் டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நான் எடுத்த ஒரே கிளாஸ் அளவு தாங்க எல்லாத்துக்குமே சேர்த்துக்கணும். தண்ணி சூடாகிற வரைக்கும் இந்த அரிசியை நம்ம நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டோங்க. இப்போ அந்த த அரிசியை நம்ம ஒலையில் போட போகிறோம். தண்ணி சூடாகிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க. அரிசியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது வேக விடுங்க. ஒரு செகண்ட் மூடி போட்டு வேக விடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து தேங்காய் பீஸை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நான் இந்த ஒரு கிளாஸ் டம்ளருக்கு வந்து ஆறு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து அந்த வெள்ளை தண்ணியை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கொஞ்சம் வெந்து அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றிடுங்க. அந்த வெள்ளை தண்ணியில் அந்த சாதத்தோடு மிக்ஸ் ஆகி ஸ்வீட் ரெசிபிக்கு வந்துருங்க. அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறமா இந்த தேங்காவை பொடிசாக கட் பண்ணி வச்ச தேங்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த இது வெந்து வரும். இப்போ இந்த மூடியை வந்து இந்த மாதிரி அரை இதாக திறந்து விடுங்க. ஃபுல்லாக மூடிடாதீங்க.
இப்போ வந்து அந்த தேங்காவை வந்து நம்ம போட போகிறோம். நீங்கள் இந்த தேங்காய் வந்து பொடிசாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை வந்து தேங்காய் பூவாக கூட திருவி போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டந்தாங்க. நான் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வாசத்துக்கு ஏலக்காய் கூட சேர்ப்பாங்க, நான் ஏலக்காய் சேர்க்கலை. சில பேர் வந்து வாசத்துக்காக சேர்ப்பாங்க. எனக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது, அதனால நான் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிச்சிச்சின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காவை அதை ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தேங்காவும் வெந்துடும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ போதுங்க, அவ்வளோதான் வெந்துருச்சு. இதே வந்து நீங்கள் அரிசியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கணும், எனக்கு அப்போ தான் ருசியாக டேஸ்ட்டாக இருக்குன்றவங்க இன்னும் கொஞ்சம் அந்த தம்மில் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். நான் இந்த இதே பக்குவம் போதுமானது நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி அரிசியாகவே சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ இதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்கள் மெதுவு கொடுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டிங்கன்னா ஸோ அவ்வளோதான், கரெக்டாகிடும். இதுதாங்க கரெக்டான பக்குவம். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. காலத்தில் இந்த அவி அரிசியை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இதுவே வில்லேஜில் வந்து இன்னமும் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. சிட்டியில் உள்ளவங்க தான் அதிகமாக இதெல்லாம் செய்கிறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். இதை வந்து அரிசியாக வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து சில பேர் வந்து சாதமாக செஞ்சு கூட இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபியாக சாதமாக செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து சாதமாக செய்யும்போது வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த தண்ணியில் வந்து நீங்கள் பட்டை ஏலக்காய் லவங்கத்தை போட்டுட்டு தண்ணியை கூட கொஞ்சம் ஊற்றிட்டு நீங்கள் சாதம் மாதிரி வேக விட்டுட்டீங்கன்னா அது கூட சாதம் மாதிரி ஸ்வீட் ரெசிபியே நல்லா இருக்குங்க. அதையும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபிக்கு பேர் அவி அரிசின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து நம்ம காரசாரமாக ஒரே நிமிஷத்தில் வந்து குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படின்னு செய்கிறதா நம்ம பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து அஞ்சாறு த வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க நீல வாக்கில். இதுக்கு ஒரு வந்து ஏழு தக்காளியை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணுறது வந்து நான் கத்தியில் கட் பண்ணலங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கற்று வச்சு தான் நான் கட் பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் சேச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக நீள நீளமாக சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஜெல்தியும் அடுப்பில் வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அஞ்சு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் ஒரு ஏழு தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை வந்து நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஸோ இப்போ நல்லா மல்லி இலை சேர்த்துட்ட உடனே கொஞ்சோண்டு வந்து க இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி தக்காளியில் ச தண்ணி விடும், அதனால் நீங்கள் ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி போதும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பா வெந்துருச்சுங்க எல்லாமே. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம உப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரம் நல்லா மசிஞ்சிரும். இப்போ நல்லா மத்து வச்சு கரைஞ்சி எடுத்துக்கோங்க.
மிக்சிலலாம் போடாதீங்க, ரொம்பவே நைஸாக கூலாக போயிடும். ஸோ இந்த மாதிரி மத்தில் கடைஞ்சாதாங்க உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி நல்லா மத்திலே கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா மசிச்சுட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு பச்சை மிளகா கூட கீரி இதில் சேர்த்து நல்லா வேக விட்டுருக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் சேர்க்குறேங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு மேகி மசாலா சேர்த்துக்கோங்க. அரை பாக்கெட் அளவுக்கு மேகி மசாலா சேர்த்தா போதுங்க. ஒரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து அந்த குழம்பு கொதிச்சுட்ருக்கட்டும், இன்னொரு பக்கம் நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் பிளாக்காக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது கருவாடு பொரிச்ச எண்ணெய் தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த குழம்புக்கு சைடிஷாக கருவாடு பொரிச்சு சாப்பிட்டா ரொம்பவே ருசியாக இருக்குங்க. அதுக்கு தான் கருவாடு பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த கருவாடு பொரிச்ச எண்ணெயில் தான் நான் தாளிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். நான் அந்த குழம்புல வந்து காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை, அதுக்கு தான் காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மூணு கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் தேவைன்னா பச்சை மிளகாய் கீரி அந்த குழம்புல சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. தக்காளி வேக விடும் போது மசிச்சு விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சதை வந்து அந்த குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும் போதே வீ ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஈஸியாக அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் சமையல் செய்யணுன்னா இந்த மாதிரி குழம்பு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அர்ஜென்ட்டாக எங்கேயோ வெளியே போகிறதா இருந்தாலும் சரி, வெளியே போயிட்டு வந்து சீக்கிரமாக வந்து செய்யணுன்றதாக இருந்தால் இந்த ரெசிபியை நீங்கள் சீக்கிரமாக செஞ்சிடலாம். குழம்பு சட்டுன்னு ஆகிடுங்க. இந்த சாதத்துக்கு வந்து வெள்ளை சாதம் சுட சுட ஆக்கிட்டு இந்த குழம்பையும் இந்த கருவாடையும் பொரிச்சு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்கள் வரைக்கும் உட்பட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.